Hello my dear friend, I am your Kanmani Udaya. Welcome to my channel Nartpavi YouTube சேனலுக்கு நீங்கள் தரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. வாங்க இன்றைக்கு வீடியோக்குள்ளே போவோம். பாருங்கள், இன்றைய வீடியோ பதிவு என்னென்னு கேட்டிங்கன்னா, மிக மிக அழகான வர்ணமயமான வேறுபட்ட வடிவங்கள் இருக்கிற பூந்தொட்டிகளும் பூச்சாடிகளையும் பார்க்க போகிறீங்க. சரியா? பாருங்கள், நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கிறீங்க. அதான் பாருங்கள், இவ்வளோ அழகான திறமையான வேலைப்பாடுகள், இவ்வளோ கண்கொள்ளா காட்சிகளாக இருக்குது. சரியா? இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் ஏற்கனவே பழமரக்கன்றுகளும் பூச்செடிகளையும் குரோட்டன்ஸ்களையும் காட்டின ஜெனிஸ்டன் பூங்கா, அங்கே தான் இதுவும் இருக்குது. சரியா? விற்பனைக்கு நீங்கள் வந்து வாங்கி கொண்டு போகலாம். மிக அழகான மாறுபட்ட வேறுபட்ட வித்தியாசமான வடிவங்களில் பூந்தொட்டிகளும் பூச்சாடிகளும் இவங்க செய்து வச்சுருக்கிறாங்க. அதுவும் மரத்தால் மண்ணால் அதிக அளவில் இருக்குது. சீமெந்தாலும் இருக்குது, பிளாஸ்டிக்கும் இருக்குது. மரத்தாலும் மண்ணாலும் மிக அழகாக செய்து வச்சுருக்குறாங்க. உள்ளுக்கு வச்சு பாவிக்கும்போது அது சேதமடையாமல் இருக்கும். சேதமடையாத வகையில் அதை செய்திருக்கிறாங்க. அதுதான் பெரிய விஷயம். கேஸ், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய பூந்தொட்டிகளெல்லாம் இருக்குது. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் சிட்டியில், அதாவது டவுன் சைடில் இருக்கிற வீட்டுகளில் மரக்கன்றுகளெல்லாம் வச்சு பார்க்குறதுக்கு இதுக்கு ஆசையாக இருக்கும். அதாவது இயற்கையான மரங்கள். சரியா? ஆனால் அந்த மாதிரியான ஆட்களுக்கு, அந்த மாதிரி ஆசை இருக்கிறவங்களுக்கு இப்படி பூந்தொட்டியில் ஒரு அளவான இது வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய அளவு, வராந்தையில் வைக்கக்கூடிய அளவு தான் இருக்குது. ஒரு அளவான பூந்தொட்டிகளில் மரம் மாதிரியே இருக்குது. இந்த குரோட்டன்ஸ்லாம் மரம் மாதிரியே பாருங்கள், மரம் தான், ஆனால் சின்ன அளவில் இருக்குது. இந்த மாதிரி மரம் மாதிரி விஷயங்கள் இது வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கொள்ளலாம். இந்த இயற்கையான நம்மளுக்கு இது கிடைக்கிற காற்றுகள், இதன் மூலமாக இருக்கிற சுத்தமான காற்றுகளை சுவாசிக்கிறதுக்கு மிக அற்புதமான ஒரு செயல். சரியா? இது எல்லா இடத்துலையும் இருந்தாலும் இங்கே இவங்களும் ஸ்பெஷலாக அதை விற்கிறாங்க. உங்கள் வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு இது ஈஸியாக கிடைக்கிறோம், ஒரு மரத்துக்கு கீழே இருக்கிற காற்று. ஆனால் இந்த மாதிரி சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு இது மிகப்பெரிய பயன் கொடுக்கும். சரியா? சின்ன சின்ன பூஞ்செடிகள், குரோட்டன்ஸ்கள் தான் வந்து வாங்கி வைக்கணும்னு இல்லை, பெரிய மரங்கள். சரியா? மரங்கள் மாதிரியான ஒரு விஷயங்களையும் கூட நீங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு போகலாம் அப்படின்றதுக்கு இந்த ஒரு நல்ல ஒரு உதாரணமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து பாருங்கள், நான் ஒரு விஷயம் காட்டுறேன். அந்த தென்னை மரம் இருக்குல்ல, தென்னை மர தென்னங்கயிறு, நாரால் செய்யப்பட்ட கயிறு இருக்குது சின்னது, அதாலேயே பூந்தொட்டி செய்திருக்காங்க. சூழலையும் மாசுபடுத்தாது, குளிர்ச்சியாகவே இருக்கும். ஒரு அளவு தண்ணி ஊற்றுனா அது தண்ணியை தேக்கி வச்சு குளிர்ச்சியாக இருக்கும். மிக அழகான ஒரு வேலைப்பாடு. இந்த நான் வேறு எங்கேயுமே பார்த்ததில்ல கைஸ். நீங்கள் பார்த்துருக்கீங்களா சொல்லுங்கள். இதை நான் வேறு எங்கேயும் பார்த்ததில்ல. பாருங்கள், இவங்க மரத்தாலும் மண்ணாலும் இந்த மாதிரியான இயற்கை பொருட்கள் கொண்டும் செய்திருக்கிறாங்க. பிளாஸ்டிக்கும் சீமெந்தும் குறைவாக தான் செய்திருக்கிறாங்க. சரியா? அதுலேயும் இருக்குது. அழகான பூந்தொட்டிகள் பயன் தரக்கூடிய வகையில் இருக்குது. அது மட்டும் இல்லை, சீமெந்துக்கள் ஆலபிளாக்கள் அப்படி தான் நாங்கள் இப்போ எல்லாமே பெரும்பாலும் யூஸ் பண்ணுறோம். ஆனால் இங்கே சீமந்தா இந்த செங்கக்கல் பாருங்கள், மண்ணாலான செங்கக்கல்.
அதுவும் டிசைனாக செய்து விற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாருங்கள், இது ஒரு மரத்தாலான பூந்தொட்டி. மரத்தாலேயே செய்திருக்குது. மரத்தாலேயே வெட்டி மரத்தாலேயே செய்திருக்கு. எவ்வளோ அழகாக செய்திருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி பெரிய செடிகள் அதுகளும் இந்த அதுக்கேற்ற மாதிரி பூந்தொட்டிகளும் இருக்குது, பூச்சாடிகளும் இருக்குது. ஜெனிஸ்டன் பூங்கா, தாண்டிக்குளம் ரோட்டு, வவுனியா தாண்டிக்குளம் ரோட்டில் தான் இது இருக்குது. இங்கே பூஞ்செடிகள், பழமரக்கன்றுகள், இந்த மாதிரியான மரம், மண், சீமந்து மற்றும் இயற்கை பொருட்களான பூந்தொட்டிகளும் விற்கிறாங்க. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, பயன்தார வீடியோ நீங்கள் நினச்சிங்கன்னா என்னுடைய nartpavi சேனலை subscribe பண்ணி ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள். ஓகே, பை பை. இது மாதிரி இன்னொரு வீடியோ.